ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கலான நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா CSK வந்து இருக்காங்க. தலை dhoni வந்து கடந்த சீசனோட நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த ஒரு விஷயத்தில் இந்த சீசனில் கொஞ்சம் சொதப்பலாக தான் வந்திருக்காரு. இன்னொரு புறம் CSK வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா காயத்தினாலையும் வந்து விலகக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. அடுத்த வருஷம் 2025 dhoni வந்து ரிட்டையர் ஆயிடுவார். ஆனால் rohit sharma CSK வந்து லீட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை அம்பத்தி ராயுடு வந்து வெளிப்படையாகவே இப்போ வந்து பேசியிருக்காரு. அடுத்து இந்த ஐபிஎல் சீசனில் வந்து ஆடக்கூடிய வீரர்களில் யார் ரொம்ப ரொம்ப வயசான வீரர், dhoniயை விட வயசான வீரர் யாரும் இருக்காங்களா அப்படின்னும், அதே மாதிரி வயசு ரொம்ப கம்மியான வீரர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா தலை dhoni கடந்த சீசனில் வந்து ரொம்ப நேரம் வந்து பேட்டிங் பண்ணும்பொழுது அவரால் வந்து ஆட முடியல. அவருக்கு வந்து முட்டியில் காயம் வந்து இருந்துச்சு. அதோடு தான் தொடர்ந்து வந்து ஆடிட்டு வந்தார், அவதிப்பட்டும் வந்தார். அதுக்கப்புறம் ஐபிஎல் தொடர் முடிஞ்ச பிறகு dhoni வந்து சர்ஜரி பண்ணப்போ தான் அவருக்கு வந்து இந்த முட்டி வலி பிரச்சனை வந்து இருந்திருக்கு அப்படின்னு ரசிகர்களுக்கு வந்து தெரிய வந்துச்சு. அறுவை சிகிச்சைலாம் முடிஞ்சு இப்போ நல்லா தான் வந்து இருக்கார். இருந்தாலும் dhoniயால் பழையபடி ஆட முடியுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு CSK ரசிகர்கள் மத்தியில் வந்திருக்கு. இந்த சீசனில் dhoni வந்து வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் வந்து த்ரோ டவுன் மூலமாக வந்து பால் போட சொல்லி அதில் வந்து பல ஷாட்ஸ் வந்து அடிச்சிருக்காரு. அதில் சிக்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து dhoni வந்து அடிக்கலை. ஒரு தரையோட தரையாக அடிக்கிறது, ஃபோர்ஸு இந்த மாதிரி இதான் வந்து நல்லா ஆடினாரே தவிர அதிகமாக சிக்ஸர்களை வந்து பார்க்க முடியலை. பட் அதுவே கடந்த சீசன்லாம் பார்த்தீங்கன்னா வான வேடிக்கை காட்டினார். அந்த மாதிரி இருந்த dhoni இந்த சீசனில் கொஞ்சம் தடுமாற்றத்தோடு தான் வந்து இருக்கார். அதனால் வந்து மேட்சஸில் எப்படி ஆட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை CSK ரசிகர்கள் மத்தியில் வந்து இருக்குது. அடுத்தது CSK அணியில் முக்கியமான வீரரான டெவான் கான்வே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காயம் அடைஞ்சிருக்காரு. அவர் ஆரம்பத்தில் ஒரு சில போட்டிகளில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவர் ஆடலை அப்படின்னாலுமே கூட ரச்சின் ரவீந்திரா மற்றும் டேரியல் மிச்சல் இவங்களை வச்சு dhoni வந்து சமாளிச்சிருவார் அப்படின்னு சொன்னாலுமே கூட கான்வே இல்லை அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா Conway Ruturaj right and left காம்பினேஷனில் கடந்த சீசனில் மிரட்டி எடுத்தாங்க. அதே காம்போ இந்த சீசன்லேயும் வந்து தொடரும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு கான்வே சில போட்டிகள் ஆடலைனாலுமே கூட அது வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா dhoniயினுடைய செல்ல பிள்ளையா பதிரனா இருந்து வந்துட்டு இருந்தார். பதிரனாவுக்கும் இப்போ வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அவரும் வந்து ஆடுவாரா அப்படிங்கிறது வந்து தெரியலை. இன்னும் வந்து டவுட்டான ஒரு நிலைமையில தான் வந்து இருக்குது. பதிரனா வந்துட்டார்னா பிரச்சனை கிடையாது, அவரை வச்சு dhoni மேனேஜ் பண்ணிடுவார். ஒருவேளை பதிரனா இல்லைனாலும் dhoni கைவசம் இன்னொரு ஆப்ஷன் வந்து முஸ்தாபிசுர் ரஹ்மான் வந்து இருக்கார். அவரும் வந்து ஒரு இடதுகை வேகப்பந்து வீச்சாளர், யார்கர்ஸ் நல்லா வந்து போடுவார். கரெக்டான இடத்துல dhoni அவர் வந்து பயன்படுத்துவார். ஸோ பதிரனா இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைனாலுமே கூட பதிரனான்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா CSK அணியில் தற்போதைக்கு dhoni வந்திருக்காரு. அநேகமாக dhoni ஆட போகிற கடைசி ஐபிஎல்லாக இது வந்து இருக்கலாம். ஏன்னா 2025 மெகா ஆக்ஷன் வேறு வைக்க போகிறாங்க. ஒரு புறம் வந்து CSK தொடர்ந்து வந்து dhoni கைவசம் இருக்குது. இன்னொரு புறம் மும்பை பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை காமிச்சிட்டாங்க. hardik pandyaவை கேப்டனாக போட்டு ரோஹித்தை வந்து ஸ்டெப் டவுன் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து இப்போ வந்து இம்பாக்ட் பிளேயர் ரூல்லாம் வந்திருக்கு. அதனால் பாண்டியா என்ன பண்ணலான்னா ரோஹிட்டை வந்து இம்பாக்ட் பிளேயராக கூட யூஸ் பண்ணலாம். அவர் பேட்டிங் மட்டும் ஆட வச்சுட்டு உட்கார வைக்கலாம். காரணம் என்னென்னா ரோஹித் உள்ளே வந்தார்னா இவரால் ஃப்ரீயாக வந்து ஒரு ஃப்ரீடமாக முடிவுகள் எடுக்க முடியாது. கண்டிப்பாக ரோஹிட்டோட தலையீடு வந்து இருக்கும். அந்த வகையில் வந்து பாண்டியா வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறப்ப தொடர்ந்து மும்பை ஃப்ரான்ச்சைஸோட rohit sharma ஆடணும் அப்படின்னு விருப்பப்பட மாட்டார். அதனால் மெகா ஆக்ஷனில் ரோஹிட்டை ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கும் வயசாயிருச்சு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை காரணம் காட்டி கண்டிப்பாக மும்பை ரோஹிட்டை வெளில அனுப்ப வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து கோச்சாக ஆடுறேன்னு கூட வந்து ஒத்துக்க மாட்டார் ரோஹித். ஏன்னா அவரால் கண்டிப்பாக இன்னொரு 2-3 வருஷமாச்சும் ஐபிஎல்ல தொடர்ந்து ஆட முடியும். அந்த வகையில் ரோஹித் வெளில வந்தார்னா இப்போ ராயுடு என்ன சொல்லியிருக்காருன்னா, rohit sharma தொடர்ந்து மும்பையில் பயணிப்பார் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படலை. நானும் மும்பையில் தான் வந்து இருந்தேன். அவங்க மேனேஜ்மெண்ட் பற்றி எனக்கு சில விஷயங்கள் வந்து தெரியும். இப்போ ரோஹிட்டை வந்து ஸ்டெப் டவுன் பண்ணதே அடுத்து அவரை வெளியில் அனுப்புறதுக்கான வேலை தான். அதனால் வந்து rohit sharma கண்டிப்பாக ஏலத்துக்கு வந்து வருவார். dhoni ஒரு புறம் சிஎஸ்கேல இந்த சீசனோட ஆட மாட்டார்னு நான் வந்து நினைக்கிறேன். அப்போ அடுத்த சீசனில் ரோஹித் வந்து சிஎஸ்கேவை லீட் பண்ணுவதற்கான வாய்ப்பு 90% வந்து இருக்குது. எப்படி rohit sharma ஒரு 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் ஐபிஎல் ஆடுவார் அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்போ அடுத்த கேப்டன் சிஎஸ்கேவுக்கு வந்து கிடைச்சாச்சு. ஸோ அதனால் வந்து ரோஹிட்டை அடுத்த வருஷம் நம்ம வந்து சிஎஸ்கேல வந்து பார்க்கலாம் அப்படின்னு அம்பத்தி ராயுடு வந்து சொல்லியிருக்காரு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடக்க போகிற ஐபிஎல் தொடரில் வந்து ரொம்ப வயசான வீரர் மற்றும் வயசான கேப்டன் ரெண்டுமே வந்து தலை dhoni தான். dhoniக்கு வந்து இப்போ வயசு 42 ஆகுது. dhoniயை விட வயசான பிளேயர் வந்து யாருமே கிடையாது. ஒரே ஒருத்தர் மட்டும் வந்து இருக்கார், அமித் மிஸ்ரா வந்து இருக்கார். அவர் வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸில் இருக்கார். 41 வயசு ஆகுது. அவரெல்லாம் எல்லா போட்டியிலையும் பயன்படுத்துவாங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ கரண்ட்டாக ஆடிட்டு இருக்க பிளேயர்ஸில் வயசு அதிகமாகவும் ஃபார்ம்லேயே இருந்து ஆடிட்டு இருக்க பிளேயர் வந்து தலை dhoni மட்டும்தான். அடுத்து வந்து ரொம்ப இளம் வயது வீரர் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து கேகேஆர் அணியில் வந்து இருக்கார். 2024 ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணி வந்து 20 லட்சம் ரூபாய் கொடுத்து இவர் வந்து வாங்கினாங்க. ஆங்கிரிஷ் ரகுவன்ஷி அப்படிங்கிறதான் இவருடைய பேர். இவர் வந்து 2005 ஜூனில் வந்து பிறந்தவர். இவருக்கு வயசு பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசு தான் வந்து ஆகுது. நன்றி.